நம்ம வாழ்க்கை எப்பவுமே சவால் நிறைந்தது. இந்த சவால்களுக்கு மத்தியில நம்முடைய உடல்நிலை சீர்கெடும் பொழுது பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறோம். உடல் சோர்வு நம்ம பலவித இன்னல்களுக்கு உள்ளாக்கும். ஆனா நமக்கு ஏற்படக்கூடிய இந்த உடல் சோர்வை போலவே மன சோர்வும் நம்ம வாழ்க்கையில பல்வேறு மாற்றங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் என சொல்றாங்க விஞ்ஞானிகள். பொதுவா நம்ம ஆரோக்கியமா இருக்கும் பொழுது ஏதாவது மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எழும் பொழுது நம்முடைய உடலும் சோர்வடைவது போல உணர்கிறோம். இப்படி வாழ்க்கையில நம்ம கடுமையா பாதிக்கப்படும் பொழுது மன ரீதியா மிகப்பெரிய அளவுல சோர்வடைவோம். நமக்கு எதுவுமே நடக்கவில்லை என நினைப்போம். நமக்கு மட்டுமே எல்லா பிரச்சனைகளும் நடப்பது போல நினைப்போம். பிரச்சனைக்குள்ளாகவே நாம் வாழ்வது போல நினைப்போம். நம்மை சுற்றி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நாம் மட்டும் மிகவும் கஷ்டத்தோடு இருக்கிறோம் என நினைப்போம். ஆனால் உண்மையில் உலகில் 90% மக்கள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து வருகிறார்கள். இதில் முதலாவதாக மன அழுத்தம், மனசோர்வு ஏற்படும் பொழுது, பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது யாரும் நம்மை கவனிக்கவில்லை என்ற ஒரு பார்வை நம்முடைய மனதில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் யாரும் நமக்கு உதவிக்கு வரவில்லை என நினைத்து கொண்டே இருப்போம். அதிலும் ஒரு சிலருக்கு இந்த உதவிகள் தாமதமாகும் பொழுது அதிக மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறார்கள். இப்படி நமக்குள்ள ஏற்படக்கூடிய இந்த உணர்ச்சிகள், மன சோர்வு, மன அழுத்தம் வெளியிலிருந்து ஒரு நபரால் கண்டுபிடிக்க முடியாது, அதை உணர்ந்து கொள்ள முடியாது. மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களில் 100 பேரில் 5 பேரை மட்டுமே ஓரளவிற்கு வெளியிலிருந்து பார்வை மூலமாக நாம் கண்டுபிடிக்க முடியும் என சொல்கிறார்கள் மனோவியல் நிபுணர்கள். அதாவது ஒருவர் மிக சோகமாக இருப்பதை அவருடைய முகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இது மிக மிக குறைவு. அதிக மன அழுத்தத்தில் இருப்பவர்களை நம்மால் எளிதில் கண்டுபிடிக்க முடியாது என சொல்கிறார்கள். அவர்களாகவே ஏதாவது விஷயங்களை வித்தியாசமாக செய்யும் பொழுதோ இல்லை நம்மிடம் பேசும் பொழுதோ இதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என சொல்கிறார்கள். இப்படி உணர்ச்சி ரீதியாக நீங்க சோர்வாக இருப்பது அதிக பிரச்சனைகள் இல்லாத நேரங்களில் கூட தொடர்ந்து உங்களை காயப்படுத்தும் என சொல்கிறார்கள். அதாவது நீங்கள் பிரச்சனைக்குள்ளாக இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த மன அழுத்தம், அந்த பிரச்சனைகள் தீர்ந்து சிறு சிறு பிரச்சனைகள் மீண்டும் உங்களுக்கு வரும் பொழுது கூட அதிக அளவு உங்களுடைய மனதை காயமடைய செய்யும், பிறரிடம் எரிச்சல் அடைய செய்யும். இந்த நேரத்தில் இப்படிப்பட்டவர்கள் மிக தீவிரமான எதிர்வினையை ஏற்படுத்துவார்கள். அதாவது இவர்களின் கோபம் மிகவும் உக்கிரமாக இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் அருகில் ஒருவர் இருந்தால் முதலில் அவரை அமைதிப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். உங்களுக்கு இப்படிப்பட்ட சூழல் இருந்தால் நீங்கள் முதலில் அமைதியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். அதிலும் இந்த விஷயங்கள் அதிக அளவு மிக வேகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சிறு கவலையாக இருந்தாலும் இவர்கள் மிக வேகமாக உணர்ச்சி வசப்படுவார்கள். அதுபோல சின்ன சின்ன விஷயங்களுக்கும் அழுகை இவர்களுக்கு வந்துவிடும். பொதுவாகவே இவர்கள் எரிச்சலூட்டும் விஷயங்களை செய்வார்கள். சின்ன விஷயங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் கோபப்படுவது, தங்களை உக்கிரமாக காட்டிக்கொள்வது, இப்படிப்பட்ட விஷயங்களை வெளிப்படுத்துவார்கள். இவர்களால் பொறுமையாக இருக்க முடியாது.
அதாவது இவர்களுடைய மனது இவர்களிடம் இல்லை, இவர்கள் தொடர்ந்து ஒரு கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களாக நீங்கள் இருந்தால் இந்த விஷயத்தை மிக கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முடிந்த வரைக்கும் கோபத்தை மொத்தமாக குறைக்க வேண்டும். அதிலும் மிக முக்கியமாக அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் தொடர்ந்து சிறிய விஷயங்களை கூட எளிதில் மறந்து போகும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இப்படிப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சிக்கியிருந்தால் இந்த நிலையை மாற்றுவதற்கு முதலில் உங்களுடைய நினைவாற்றலை அதிகப்படுத்துவதற்கான பயிற்சிகளை செய்ய வேண்டும். கூடவே சூழல்களை சமாளிக்கக்கூடிய திறமையை உங்களிடம் நீங்கள் அதிகம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இப்படி உணர்ச்சிகளால் மிக வேகமாக சோர்வடையக்கூடியவர்கள் எதிலும் சரியாக கவனம் செலுத்த முடியாத நிலையில் இருப்பார்கள். இந்த சோர்வு உங்கள் மனதை அப்படியே மூடுபனி போல மூடிவிடும். இதன் காரணமாக கவனம் குறைகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய திறன் உங்களுக்கு குறையும். அன்றாட பணிகளில் கூட சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் மறந்து போவீர்கள். சின்ன விஷயங்களை செய்வதற்கும் அதிகம் சிரமப்படுவீர்கள். இது அதிக பயத்தை கூட உங்களிடம் ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் மிக வேகமாக இதிலிருந்து வெளிவர வேண்டும். உங்களுடைய அன்றாட பணிகளை திறம்பட நிர்வகிக்க தொடர்ந்து பல முயற்சிகளை செய்து கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் பொழுது இந்த சூழலிலிருந்து, இந்த உணர்ச்சி சோர்வு எனப்படக்கூடிய மன சோர்வுகளிலிருந்து வெளிவர முடியும். அதே போல நீங்கள் செய்யக்கூடிய சிறிய விஷயங்களுக்கு கூட இலக்குகளை வைத்து அதற்காக செயல்பட வேண்டும். அப்பொழுது உங்களுடைய மனமானது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கும். அதுபோல இப்படி மனசோர்வால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் நாள் முழுவதும் தூங்குபவர்களாக இருப்பார்கள். இல்லை என்றால் தூங்காமல் இருப்பார்கள். உணர்ச்சிகளால் வரக்கூடிய இந்த சோர்வு உங்களுடைய தூக்க அட்டவணையை மோசமாக குழப்பி விடுகிறது. ஒரு சிலர் நாள் முழுவதும் தூங்கிக் கொண்டிருப்பார்கள், ஒரு சிலர் தூங்காமலே இருப்பார்கள். இரவு முழுவதும் நிம்மதியான தூக்கம் இல்லாமல் அடிக்கடி எழுவார்கள். எந்த நேரத்திலும் படுக்கையில் இருக்க விரும்புவீர்கள், ஆனால் தூக்கம் வராது. இந்த விஷயத்தை எளிதாக நீங்கள் சமாளிக்க உங்களுடைய மனது பிற விஷயங்களில் அசை போடாமல் இருக்க வேண்டும். இதற்கு உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பது புத்தகம். தொடர்ந்து நீங்கள் புத்தகம் படிக்கும் பொழுது உங்களுடைய மனதை சோர்விலிருந்து மாற்ற முடியும். அதுபோல இப்படி சோர்வால் பாதிக்கப்படுபவர்கள் நிம்மதியான ஒரு குளியலை மேற்கொள்ளலாம். அதுவும் வெந்நீர் குளியல். வெந்நீர் குளியல் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அது உங்களுடைய மனதையும் உடலையும் ரிலாக்ஸ் செய்துவிடும். அதுபோல மனதை இலகுவாக்கும் உடற்பயிற்சிகளை செய்யலாம். நடைப்பயிற்சிகளை செய்வதும் முக்கியமானது. இப்படி உணர்வுகளால் ஏற்படக்கூடிய சோகம் காரணமாக நீங்கள் விரும்பக்கூடிய செயல்களில் ஆர்வம் இழந்து போகும். ஒரு விஷயத்தை நீங்கள் மிகவும் ஆர்வமாக செய்திருப்பீர்கள், ஆனால் அதிக அளவு இந்த உணர்ச்சி சோர்வுகளால் நீங்கள் பாதிக்கப்படும் பொழுது உங்களுக்கு அந்த விஷயங்களில் நாட்டம் இல்லாமல் போகும். இந்த விஷயத்தை மாற்ற உங்களை நீங்களே தொடர்ந்து மாற்றிக்கொள்ள முன்வர வேண்டும். எல்லா விஷயமும் என்னால் செய்ய முடியும் என பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும். நீங்கள் வெற்றிகரமாக முடித்த நிகழ்வுகளை மனதில் கொண்டு திரும்ப அதை செய்ய முயற்சிக்க வேண்டும். மிக முக்கியமாக அறைக்குள் முடங்கி கிடப்பதிலிருந்து வெளியே வர வேண்டும். பலருக்கும் இது மிகவும் ஒரு மோசமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. மனசோர்வு மனக்கவலை, பதட்டம் ஏற்படும் பொழுது பலரும் இப்பொழுது தனிமையை தேடி செல்கிறார்கள். இந்த தனிமை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுகத்தை கொடுப்பது போல ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் இது மிகப்பெரிய ஒரு படுகுழிக்குள் உங்களை தள்ளிவிடும். ஏனென்றால் நீங்கள் தனிமையில் இருக்கும் பொழுது இன்னும் அதிக அளவு உங்கள் மனதை போட்டு குழப்பி, பல விஷயங்களை உங்கள் மனதில் போட்டு குழப்பி, நீங்கள் அப்படியே மீண்டும் பதட்டத்திற்கும் மன அழுத்தத்திற்கும் மிகப்பெரிய ஒரு வாசலை திறந்து விடுகிறீர்கள். இதன் காரணமாக இன்னும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோர்வு ஏற்படும், வாழ்க்கையில் விரக்தி ஏற்படும். அதனால் மிக முக்கியமாக தனிமையிலிருந்து வெளிவர வேண்டும். கிடைக்கும் நேரங்களிலெல்லாம் நன்றாக ஒரு குளியலை போட்டு வெளியே கிளம்பி விடுங்கள். காலார நன்றாக நடையுங்கள். நன்றாக நடக்கும் பொழுது, பிறரை பார்க்கும் பொழுது, இயற்கையை நீங்கள் நேசிக்கும் பொழுது கண்டிப்பாக இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விரைவில் வெளிவர முடியும். உடல் சோர்வை கூட நம்மால் மிக வேகமாக போக்கிவிட முடியும். ஆனால் மனரீதியாக சோர்வு ஏற்படும் பொழுது அதிலிருந்து வெளிவருவது மிகவும் கடினம். ஆகையால் இப்படிப்பட்ட மன சோர்வால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக அதிலிருந்து வெளிவர முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கு என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். இங்கு வெற்றி மட்டுமே நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதல்ல. எப்பொழுதுமே எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என நீங்கள் நினைக்கும் பொழுது இன்னும் அதிக அளவு மனரீதியாக சோர்வடைவீர்கள். வாழ்க்கையை வாழ விரும்புங்கள், நல்லபடியாக வாழ விரும்புங்கள், நிம்மதியாக வாழ விரும்புங்கள், சந்தோஷமாக வாழ விரும்புங்கள். இதை நீங்கள் மனதில் நிலைநிறுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறும். மனரீதியான சோர்வு உங்களை விட்டு வெளியே ஓடிவிடும்.